Vendru mudikka நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு மட்டுமல்லாது உலக தமிழர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. அதற்கு முன்னோட்டமாக இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய ஆரம்பமாகின்றது. 17ஆம் தேதி வேட்புமனு தாக்கல்கள் செய்ய கடைசி தேதியாகவும், 18ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் பரிசீலனை செய்யக்கூடிய தேதியாகவும், 20ஆம் தேதி வேட்புமனுவை திரும்ப பெறக்கூடிய நாளாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வாக்குப்பதிவும் 8ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையும் நடைபெற உள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அடுத்தடுத்து இடைத்தேர்தல் நடைபெறும் தொகுதியாக ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி மாறியுள்ளது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருந்த EVKS Elangovan அவர்கள் கடந்த 2024ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி மரணமடைந்தார். அதற்கு முன்னதாக EVKS Elangovan அவர்களுடைய மகன் திருமகன் ஈவேரா அவர்கள் 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 4ஆம் தேதி மரணமடைந்தார். அடுத்தடுத்து ஒரே குடும்பத்தில் இவ்வாறு நடைபெறுவது அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த கட்ட நகர்வாக திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சியிலிருந்தே வேட்பாளர் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. நாம் தமிழர் கட்சி வழக்கம்போல் தனித்தே களம் காணும் என்று அந்த கட்சியினுடைய தலைமை அறிவித்துள்ளது. அதிமுக கடந்த முறை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலேயே போட்டியிடவில்லை என்பதால் அதே நிலை இங்கும் தொடரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜக மற்றும் பாமக கூட்டணியில் பாஜகவுக்கே அதிகமான முன்னுரிமை அளிக்கப்படுவதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதிமுக போட்டியிடவில்லை என்றால் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் மும்முனை போட்டியாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் அதிகமான ஏமாற்றத்தோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய தொகுதிக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி அடிக்கடி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது என்ற ஒரு பெரும் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். மக்களுடைய ஆதங்கங்களுக்கெல்லாம் விடை காணும் வகையில் இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நடைபெற வேண்டும். வாழ்க வளங்களுடன். மற்றொரு காணொளியில் இணைவோம். நன்றி.